நம் இஸ்லாமிய பெண்கள் நம் மார்க்கத்தின் கண்கள். இன்று சில பெண்கள் தவறான பாதையில் வழிநடாத்தப்படுகின்றார்கள். அவர்களை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரினதும் கட்டாய கடமையாகும். இன்று நம் பெண்கள் சமுதாயம் சமூக வலைத்தளங்களில் சீர்கெட்டு போயுள்ளார்கள். எனவே நம் சகோதரிகளையும் உறவினர்களையும் பாதுகாப்பது நம் கடமையாகும். ஜும்ஆ நாளில் ஆண்களுக்கு பயான்கள் பள்ளி வாயில்களில் பிரச்சாரிக்கப்பட்டாலும் முழு பெண் சமுதாயத்திற்கும் அந்த தஅவா சென்றடைகின்றதா என பார்த்தால் அது ஒரு வினாக்குறியாகவே இருக்குகின்றது. யூடியூப், டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைத்தளங்களில் சீரழிந்து கொண்டு இருக்கும் பெண்களை விமர்சிக்காமல் அவர்களுக்கு சிறந்த மார்க்க பாதையை காட்டிக் கொடுப்பது நம் கடமையாகும். இங்கு இருக்கும் தவறு அவர்கள் வலைத்தளங்களில் ஆடி பாடுவது அல்ல, அவர்களுக்கு முழுமையான சிறந்த மார்க்க அறிவு சென்றடையாமையாகும். இவர்களுக்கு முழுமையான மார்க்க அறிவு சென்றடையாவிட்டால் மறுமையில் அல்லாஹ்விடம் நாம் அனைவரும் பொறுப்பு கூற நேரிடும். ஆகவே இன்று சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகி கிடக்கும் இப்பெண்களுக்கு தொலைபேசிகளின் மூலமாகவே அவர்களுக்கு மார்க்க அறிவை பெற்றுக் கொடுப்பதே எம் லாய்காவின் முக்கிய நோக்கமாகும். இன்று குர்ஆனை கூட ஓதத் தெரியாமல் அதிகமான பெண்கள் இருக்கின்றார்கள். முறையான மார்க்க அறிவு இல்லாமல் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் லாயிகாவிலே நம் பெண்களை பாதுகாக்கும் நோக்கில் மார்க்கத்தை அவர்கள் சரியாக முறையாக கற்றுக்கொள்வதற்காக நாம் பல பாடநெறிகளை ஏற்பாடு செய்துள்ளோம். இங்கு பல பாடநெறிகள் இலவசமாகவும் சில பாடநெறிகள் மாத்திரம் நியாயமான கட்டணங்களுடனும் வழங்கப்படும். இனிய நெஞ்சங்களே, இஸ்லாமிய பெண் புரட்சியின் ஆரம்பமே இது. நீங்களும் இதில் பங்கேற்க Laaiqa உங்களை அழைக்கின்றது. தப்பான வழிகாட்டல்களை தடுப்பதற்கும் நேரான வழிகாட்டல்களை உங்களுக்கு வழங்கவும் Laaiqa ஆயத்தமாக உள்ளது. அன்பார்ந்த உறவுகளே, இப்பொழுது இவர்கள் யார், இவர்களின் கொள்கை என்ன, இவர்கள் என்ன மத்ஹபை பின்பற்றுகிறார்கள், எந்த ஜமாஅத்தை சேர்ந்தவர்கள் என்று உங்களுக்குள் கேள்விகள் எழலாம். அதற்கு முன் நாம் உங்களிடம் ஒரு கேள்வியை எழுப்புகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கொள்கை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நபி அவர்கள் எந்த ஜமாஅத்தை பின்பற்றினார்கள்? நபி அவர்கள் எந்த மத்ஹபில் இருந்தார்கள்? இக்கேள்விகளுக்கு உங்களால் பதில் கூற முடியுமா?
இல்லை. ஏனெனில் அவர்களுக்கு தரீக்கத்களோ ஜமாஅத்களோ கொள்கைகளோ மத்ஹப்களோ இருக்கவில்லை. ஆகையால் குர்ஆனில் எது எவ்வாறு கூறப்பட்டுள்ளதோ அதை அவ்வாறே பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரங்களை பின்பற்றினாலே போதும். வேறொருவரின் கொள்கையை பின்பற்ற வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படாது. ஆகையால் நாங்கள் எந்த ஜமாஅத்தையோ எந்த கொள்கையையோ எந்த மத்ஹபையோ சாராத மத்ரஸா என்பதை முன்கூட்டியே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்த விடயமாக இருந்தாலும் சரி, இங்கு அல் குர்ஆன், அஸ்-சுன்னா ஆகியவற்றை ஆராய்ந்து அதை அடிப்படையாக கொண்டே இங்கு பாடநெறிகள் கற்பிக்கப்படும். வாருங்கள் உறவுகளே, எம்முடன் தொடர்ந்து பயணிக்க வாருங்கள். மார்க்கத்தை எம்மிடம் இருந்து ஆரம்பிப்போம். எங்கள் மார்க்கத்துக்காய் நாங்கள் குரல் கொடுப்போம். எங்களை பாதுகாக்க நாமே முன் வருவோம். அல்லாஹ்வின் துணை எப்பொழுதும் உண்டென்பதை மறந்து விடாதீர்கள்.